அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நமது vedicmaths tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த மல்டிப்ளிகேஷன் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மல்டிப்ளிகேஷனில் இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கிறது நூறுக்கு அருகில் இருக்கும் எண்களின் பெருக்கல். நூறுக்கு அருகில் இருக்கும் எண்களின் பெருக்கல். இதை வந்து நம்ம மூன்று வகுப்புகளாக பார்ப்போம். அப்போதான் நம்மளுக்கு வந்து இது ரொம்ப தெளிவாக புரியும். இப்போ பாருங்க, முதல் வகுப்புல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா நூறுக்கும் குறைவான எண்களை எடுத்துக்குவோம். நூறு என்பது பேஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே பேஸ் அண்ட் காம்ப்ளிமெண்ட் அப்படிங்கிற ஒரு வகுப்புல அதை பத்தி சொல்லியிருக்கோம். அப்படி நூறு என்பது பேஸ். இந்த பேஸை வச்சு இதுக்கு கீழே இருக்கக்கூடிய எண்களை முதல் பாடமாகவும், அதற்கு அடுத்ததாக நூறுக்கு மேலே நூறுக்கு அருகில் இருக்கக்கூடிய நூறுக்கும் அதிகமான எண்களை இரண்டாவது பாடமாகவும், மூன்றாவது வகுப்பாக நாம் நூறுக்கும் குறை மற்றும் அதிகம், அதாவது நூறுக்கு கீழே இருக்கணும் நூறுக்கும் மேலேயும் இருக்கும், இப்படி இருக்கக்கூடிய எண்களை நாம் எப்படி ஒரு ஈஸியான வேத கணித முறையில் பெருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கிறது நூறுக்கும் குறைவான எண்கள். இந்த நூறுக்கும் குறைவான எண்களை நாம் எப்படி வேத கணிதம் மூலம் ரொம்ப எளிய முறையில் வித்தின் செகண்ட்ஸ் ஒரு அஞ்சு வினாடிகளுக்குள்ள நம்ம இதை எப்படி பெருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வகுப்புக்குள்ள போவோம். வாங்க, இப்போ நூறுக்கு குறைவான எண்களில் முதல்ல நாம் பார்க்க இருக்கிறது தொண்ணூற்றி ஒன்பது பெருக்கல் தொண்ணூற்றி ஒன்பது, தொண்ணூற்றி எட்டு பெருக்கல் தொண்ணூற்றி எட்டு, இது மாதிரியான சேம் நம்பர்ஸ் ஒரே எண்களை பெருக்கிறது எப்படின்னு பார்ப்போம். இந்த நூறுக்கும் குறைவாக வெவ்வேறு எண்களை பெருக்கிறத எப்படின்னு நம்ம இந்த வகுப்புல பார்த்துருவோம். இந்த கணக்கை வந்து ரொம்ப கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். சர்வசாதாரணமாக நீங்கள் இந்த கால்குலேஷனை போட முடியும். இப்போ நூறை விட கம்மியாக இருக்கிறதுனால நம்ம என்ன செய்யணும், நூறை விட அதிகமாக இருந்தால் என்ன செய்யணும், நூறை விட அதிகமாகவும் கம்மியாகவும் இருந்தால் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த கால்குலேஷனில் இது இதனுடைய பேஸ் நூறு, சிம்பிள் ஸ்ட்ரெயிட் டைரக்ட். இந்த இரண்டுமே தொண்ணூற்றி ஒன்பது, இந்த இரண்டுமே நூறை விட குறைவாக ஒரு எண் குறைவாக இருக்கிறது. இது எவ்வளவு குறைவா இருக்கு? ஒரு எண் குறைவா இருக்கு. இது எவ்வளவு குறைவா இருக்கு? ஒரு எண் குறைவா இருக்கு, ஒன்று கம்மியா இருக்கு. அதே போல இதுல பாத்தீங்கன்னா இரண்டு குறைவாக இருக்கிறது. இப்ப இதுல என்ன பண்றோம், ஃபர்ஸ்ட் இங்க வாங்க, இந்த தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து எப்பயுமே கிராஸ் தான். நம்ம இப்ப இது ஒன்னா இருந்தா இப்படி கூட பண்ணலாம், இருந்தாலும் நம்மளோட ரெகுலர் பிராக்டிஸ்ல கிராஸ். இதுல இருந்து இதை கழிக்க வேண்டும்.
ஏற்கனவே இது ஒன்று கம்மியா இருக்கு, இருப்பினும் இதுல இருந்து இதை ஒன்றை கழிக்க வேண்டும். அப்ப தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ஒன்றை கழித்தால் தொண்ணூத்தி எட்டு. அதன் பிறகு இந்த இரண்டு எண்களையும் பெருக்க வேண்டும். ஒன்று பெருக்கல் ஒன்று அப்படின்னா ஒன்று தான் விடை வரும். அப்ப இந்த தொண்ணூத்தி ஒன்பது பெருக்கல் தொண்ணூத்தி ஒன்பது பெருக்குனா நாலு டிஜிட் ஆன்சரா வரும். எவ்வளவு ஆன்சரா வரும்? நாலு டிஜிட் ஆன்சரா வரும். அதனால ஒன்னுன்னு போடாம ஜீரோ ஒன்னுன்னு போடுறோம். ஒன்னுன்னு போடாம ஜீரோ ஒன்னு அப்படின்னு போடுறோம். இந்த தொண்ணூத்தி ஒன்பது பெருக்கல் தொண்ணூத்தி ஒன்பதற்கான விடை தொண்ணூத்தி எட்டு ஜீரோ ஒன்னு. இது நூறை விட ஒன்று குறைவாக இருக்கு, இதுவும் நூறை விட ஒன்று குறைவாக இருக்கு. இதிலிருந்து இதை கழிக்க வேண்டும். தொண்ணூத்தி ஒன்பதிலிருந்து ஒன்றை கழித்தால் தொண்ணூத்தி எட்டு. இப்ப இந்த எவ்வளவு குறைவாக இருக்கிறதோ அந்த இரு எண்களையும் பெருக்க வேண்டும். ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று தான். ஆனா நம்ம இது நாலு டிஜிட் வரணும் அப்படிங்கிறதுனால ஜீரோ ஒன்று அப்படின்னு சொல்லி விடைய போடுறோம். இப்ப நம்ம அடுத்ததுக்கு போவோம். நூறுல இருந்து இந்த தொண்ணூத்தி எட்டு என்பது ரெண்டு குறைவாக இருக்கிறது. இதுலயும் அதே மாதிரி ரெண்டு குறைவாக இருக்கிறது. இப்ப கிராஸ் குறைவாக இருந்தால் கழிக்க வேண்டும், குறைவாக இருந்தால் கழிக்க வேண்டும். தொண்ணூத்தி எட்டுல இருந்து இரண்டை கழித்தால் தொண்ணூத்தி ஆறு. இந்த இரண்டையும் இந்த இரண்டையும் பெருக்கினால் நாலு. இரண்டு டிஜிட் நம்பர் நம்மளுக்கு வேணுங்கிறதுனால ஜீரோ நாலு அப்படின்னு சொல்லி நம்ம போடுறோம். ஜீரோ நாலு அப்படின்னு நம்ம போடுறோம். இந்த இடத்துல ஒரு சின்ன டிப்ஸ் சார், இதுல நாலு டிஜிட் நம்பர் தான் நம்மளுக்கு ஆன்சரா வரும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியலன்னா என்ன பண்றது? இப்ப இது தொண்ணூத்தி ஒன்பது பெருக்கல் தொண்ணூத்தி ஒன்பது பிரச்சனை இல்லை. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அப்படின்னு இருந்துச்சுன்னா அதுல எத்தனை டிஜிட் ஆன்சரா வரும்? அதுல ஒரு பேச்சுக்கு ஒண்ணு குறைவாக இருந்தா இங்க எத்தனை சைஃபர் நாம சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரலாம். அப்படிங்கிற கொஸ்டின் வந்துச்சுன்னா ஒன்றும் பயப்பட வேணாம். நூறு பெருக்கல் நூறு எவ்வளவு? பத்தாயிரம். இதுல எத்தனை டிஜிட் இருக்கு? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அஞ்சு டிஜிட் ஆன்சரா இருக்கு. இதை விட இதுலயோ இதுலயோ ஒரு எண் குறைந்தாலும் இதை விட கம்மியாக தான் வரும். இதை விட கம்மியாக தான் வரும். பத்தாயிரத்துல வந்து ஒரு நம்பர் குறைஞ்சாலும் கம்மியா வர்றது நாலு டிஜிட். அப்ப இந்த தொண்ணூத்தி ஒன்பது பெருக்கல் தொண்ணூத்தி ஒன்பது நூறு பெருக்கல் தொண்ணூத்தி ஒன்பது அப்படின்னு வந்தாலுமே கூட நம்மளுக்கு வரக்கூடிய விடை நாலு டிஜிட்ல தான் வரும். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது இது வந்தா எத்தனை டிஜிட்ல ஆன்சர் வருங்கிறது அந்த கணக்கை பார்க்குறப்ப நம்ம பார்த்துருவோம். பட் பேஸ் இதுதான், இதுதான் நம்ம கால்குலேஷனா வச்சுக்கணும். ரைட், அடுத்த இது இரண்டு உதாரணங்களை நம்ம பார்ப்போம். ஓகே, இப்ப இங்க தொண்ணூத்தி ஏழு பெருக்கல் தொண்ணூத்தி ஏழு, இங்க தொண்ணூத்தி மூன்று பெருக்கல் தொண்ணூத்தி மூன்று ஏற்கனவே சொல்லி கொடுத்தது போலதான் இது மூன்று எண்கள் குறைவாக இருக்கிறது.
இதுவும் மூன்று எண்கள் குறைவாக இருக்கிறது. அப்ப தொண்ணூத்தி ஏழுல இருந்து மூன்றை கழித்து கொள்ள வேண்டும். தொண்ணூத்தி ஏழிலிருந்து மூன்றை கழித்தால் தொண்ணூத்தி நான்கு. மூன்று பெருக்கல் மூன்று ஒன்பது, அப்ப ஜீரோ ஒன்பது. அப்ப தொண்ணூத்தி ஏழு பெருக்கல் தொண்ணூத்தி ஏழுக்கான விடை நைன் ஃபோர் ஜீரோ நைன். இப்ப அடுத்து இங்க இது ஏழு எண்கள் குறைவாக இருக்கிறது. இப்ப தொண்ணூத்தி மூணுல இருந்து ஏழை நாம கழிக்க வேண்டும். தொண்ணூத்தி மூணுல இருந்து ஏழு போச்சுன்னா எவ்வளவு? எண்பத்தி ஆறு. அப்ப எண்பத்தி ஆறு. ஏழு பெருக்கல் ஏழு நாற்பத்தி ஒன்பது. ஏழு பெருக்கல் ஏழு நாற்பத்தி ஒன்பது. இப்ப இரண்டு டிஜிட் தான் நம்மளுக்கு தேவை. இதுல நாற்பத்தி ஒன்பது வந்துவிட்ட காரணத்தினால் இந்த நாற்பத்தி ஒன்பதை நம்ம அப்படியே போட்டுக்கிறோம். எண்பத்தி ஆறு நாற்பத்தி ஒன்பது என்பது இதற்கான விடை. இப்ப அடுத்து இதுல இப்ப எல்லாமே பார்த்துட்டோம். இதே போலதான் நீங்க எல்லா விஷயத்துக்குமே போடணும். இப்ப எண்பத் எண்பத்தி எட்டு பெருக்கல் எண்பத்தி எட்டு இது எவ்வளவு குறைவாக இருக்கிறது அப்படின்னா நூறுல இருந்து பன்னிரெண்டு குறைவாக இருக்கிறது. இப்ப எண்பத்தி எட்டுல இருந்து பன்னெண்டு கழித்தோம் என்று சொன்னால் எழுபத்தி ஆறு. பாருங்க, எழுபத்தி ஆறு. அதான் நாம அப்படியே போட்டுக்கிறோம். இப்ப இந்த பன்னெண்டு பெருக்கல் பன்னெண்டு நூத்தி நாற்பத்தி நாலு. எவ்வளவு? நூத்தி நாற்பத்தி நாலு. இப்ப இந்த நூத்தி நாற்பத்தி நாலை நம்ம அப்படியே போடக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு தேவை நூறுக்கு கீழே இருக்கும் எண்களின் பெருக்கல் பார்த்தீங்கன்னா நாலு டிஜிட்ல தான் வரும். அது அஞ்சு டிஜிட் ஆயிரும். அதனால நூத்தி நாற்பத்தி நாலுன்னு இப்படி போட்டுக்குங்க. நாற்பத்தி நாலு, இந்த ஒன்றை இங்கே கேரி ஓவர் பண்றோம். ஆறு ஒன்று ஏழு ஏழு. இப்போ எழுபத்தி ஏழு நாற்பத்தி நாலு என்பது இதற்கான விடை. உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ தொண்ணூறுக்கு கீழே வர்றப்ப இப்போ பன்னிரெண்டுன்னு வர்றப்ப நூற்றி நாற்பத்தி நாலு வந்துடும். எண்பத்தி ஒன்பது இருந்தால் பதினொன்று வந்துடும். தொண்ணூறு இருந்தால் பத்து வந்துடும். அப்போ நூறு அப்படின்னு வந்துடும். நூறுன்னா மூணு டிஜிட் வந்துடும். அப்போ அதில் இருக்கும் மீத எண்ணை இந்த பக்கம் இருக்கிற எண்ணோட கேரி ஓவர் செஞ்சுக்கணும். நம்ம அதை ஏற்கனவே பல கணக்குகளில் நம்ம பார்த்துருக்குறோம். சரிங்களா? இதில் ஒன்றும் டவுட் இல்லையே. இப்போ வெவ்வேறு எண்களை பெருக்குவது எப்படி அப்படிங்கிறதோட அதில் ஒரு நாலு எக்ஸாம்பிள் பார்த்துட்டு நம்ம இந்த வகுப்பை முடிக்கிறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு வெவ்வேறு எண்கள். ஒன்று வந்து தொண்ணூற்றி ஒன்பதுன்னு இருக்கு, இன்னொன்று வந்து தொண்ணூற்றி ஆறுன்னு இருக்கு, இது தொண்ணூற்றி எட்டுன்னு இருக்கு, இது தொண்ணூற்றி இரண்டுன்னு இருக்கு. இப்போ இது நூறை விட எவ்வளவு குறைவு? ஒன்று. இது நூறை விட எவ்வளவு குறைவு? நான்கு. உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது நூறை விட ஒன்று குறைவு, நூறை விட நான்கு. இப்போ உங்களுக்கு தெரியும் இதை ஏன் கிராஸ்ல கழிக்கணும்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொல்லி. முன்னாடி ஒரே எண்கள் இருக்கிறப்ப கிராஸ்ல கழிக்கணும்னு சொன்னேன். அதுவும் ஒன்று இதுவும் ஒன்று தானே, ஏன் கிராஸ்ல கழிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும். ஆனா இப்ப தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து நாலை கழித்தால் தொண்ணூத்தி ஐந்து. தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து நாலை கழித்தால் தொண்ணூத்தி ஐந்து. அதே போல இங்க இருக்கிற தொண்ணூத்தி ஆறுல இருந்து இந்த ஒன்றை கழித்தாலும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய விடை தொண்ணூத்தஞ்சு தான். இந்த கிராஸ்ல கழிச்சாலும் தொண்ணூத்தி ஆறுல இருந்து இந்த ஒன்னை கழித்தால் தொண்ணூத்தி ஐந்து. அதனாலதான் கிராஸ்ல கழிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்புறம் மற்றபடி இந்த இரண்டையும் பெருக்க வேண்டியதுதான். ஒன்று பெருக்கல் நாலு நாலு. நாலு என்பது சிங்கிள் டிஜிட்டுங்கிறதுனால நம்ம ஜீரோ நாலு அப்படின்னு சொல்லி போடுறோம். ஓகே, எளிமையா புரிஞ்சிருக்கும். இப்ப அடுத்த கணக்குக்கு போவோம். இது வந்து இரண்டு குறைவு, இது வந்து எட்டு குறைவு. இது வந்து இரண்டு குறைவு, இது வந்து எட்டு குறைவு. இப்ப நீங்க இதுல இருந்து இதை கழித்தாலும் இதுல இருந்து இதை கழித்தாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விடை தொண்ணூறு தான். தொண்ணூத்தி எட்டிலிருந்து எட்டை கழித்தாலும் தொண்ணூறு தான் கிடைக்கும். தொண்ணூத்தி இரண்டிலிருந்து இரண்டை கழித்தாலும் தொண்ணூறு தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் இதை பெருக்கிறோம். எட்டு பெருக்கல் இரண்டு பதினாறு. அதை நாம அப்படியே போட்டுடுறோம். அதை நாம அப்படியே போட்டுடுறோம். இப்ப இதுல இன்னொரு விஷயம் நான் சொல்றேன் பாருங்க. கடந்த வகுப்புல நம்ம சொல்லியிருப்போம், இறுதி எண்ணை கூட்டினால் பத்து வரணும், பத்தாவது ஸ்தானம் ஒரே எண்ணா இருக்கணும். இப்ப பாருங்க, எட்டு ரெண்டு பதினாறு, இது ரெண்டும் ஒரே எண்ணா இருக்கு, இது ரெண்டும் ஒரே எண்ணா இருக்கு. இந்த ஒண்ணுக்கு அடுத்த எண் என்னது? பத்து. ஒன்பது பெருக்கல் பத்து தொண்ணூறு பதினாறு. ஸோ நம்ம அந்த மெத்தட்லையும் போடலாம், இந்த மெத்தட்லையும் இதை போடலாம். இது வந்துட்டு நூறுக்கு நெருக்கமா இருக்கிறதுனால நாம இந்த மெத்தட் அடாப்ட் பண்றோம். கடந்த வகுப்புகள்ல இருந்ததெல்லாம் இருபத்தி ஐந்து, முப்பத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி மூன்று அப்படின்னு சொல்லி இருந்திருக்கும். அதனால நம்ம அந்த மெத்தடை அடாப்ட் பண்ணோம். ஸோ இடத்துக்கு தகுந்த மாதிரி இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணி அப்படிங்கிற செகண்டுக்குள்ள நீங்க இதற்கான விடையை கொண்டு வந்து விட முடியும். இப்ப இன்னும் ஒரு இரண்டு எக்ஸாம்பிள் வெவ்வேறு எண்களை பார்த்துருவோம். வெவ்வேறு எண்களை நம்ம இங்க எடுத்திருக்கிறோம். இதுல ஒரு தொண்ணூறுக்கும் கீழே இருக்கக்கூடிய ஒரு எண்ணையும் நம்ம இதுல எடுத்திருக்கிறோம். இப்ப இது பாருங்க, தொண்ணூத்தி ஏழு என்பது நூறை விட மூன்று எண்கள் குறைவு, தொண்ணூத்தி ஐந்து என்பது நூறை விட ஐந்து எண்கள் குறைவு. இப்ப இதுல இருந்து இதை கழித்தாலும் இதுல இருந்து இதை கழித்தாலும் விடை ஒன்றாகத்தான் வரும். ஃபர்ஸ்ட் கழிச்சிருவோம். தொண்ணூத்தி ஏழுல இருந்து இந்த ஐந்தை கழித்தால் தொண்ணூத்தி இரண்டு, இதுல இருந்து இதை கழித்தாலும் தொண்ணூத்தி இரண்டு தான். ஐந்து பெருக்கல் மூணு பதினைந்து, தொண்ணூத்தி ரெண்டு பதினைந்து என்பது இதற்கான விடை. அடுத்து இங்க பாருங்க, எண்பத்தி எட்டிலிருந்து ஏழை கழிக்கிறோம், தொண்ணூத்தி மூணுல இருந்து பன்னெண்டை கழிக்கிறோம். இந்த இரண்டிலிருந்து எதை கழித்தாலும் நம்மளுக்கு வரக்கூடிய விடை ஒன்று தான். எண்பத்தி எட்டிலிருந்து ஏழை கழித்தால் கிடைக்கக்கூடிய விடை எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ஒன்று. இப்ப இந்த ஏழையும் பன்னிரெண்டையும் பெருக்குகிறோம். ஏழு பன்னெண்டு எண்பத்தி நாலு. ஓகேவா? அப்ப மூணு டிஜிட் வரல, ரெண்டு டிஜிட் தான் இருக்கு. அதை நம்ம அப்படியே போட்டுடலாம்.
எண்பத்தி ஒன்று எண்பத்தி நாலு என்பது இதற்கான விடை. உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி கணக்குகளை நீங்கள் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு இதில் நீங்கள் எக்ஸ்பர்ட் ஆயிடலாம். இதில் நீங்கள் எக்ஸ்பர்ட் ஆயிடலாம். ஓகே, இந்த விளக்கத்தோட நாம் இந்த வகுப்பை முடிக்கிறோம். அடுத்த வகுப்பில் நாம் நூறை விட அதிகமாக இருக்கும் எண்களின் பெருக்கலை பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.